என் பேர் ரேணுகா சரவணன். உண்மையாலுமே நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் படித்த ஒரு ஸ்கூலுக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன். மேம் கூப்பிடும் போதே சொன்னாங்க, மேம் இது ஆண்டு விழா இல்லை மேம், இது ஒரு திருவிழா, நீங்கள் குடும்பத்தோட வரணும்னாங்க. நான் வந்து என்னோட tiny soul care குடும்பத்தோட வந்திருக்கேன். நான் வந்து வீரபாண்டி பிரிவுலேருந்து வரேன். இந்த ஸ்கூல்ல முன்னாள் மாணவர் மிஸ்டர் நேரு அவர் தான் வந்து என்னை இங்கே கண்டிப்பாக வந்தே ஆகணும்னாரு. நான் என்ன செஞ்சுட்டேன் இங்கே வந்து நிற்கிறதுக்கு அப்படின்னீங்கன்னா, நான் ஒரு என்ஜிஓ நடத்துகிறேன், tiny soul care அப்படின்னு. அது என்னன்னா, படிக்க முடியாத பிள்ளைகளை படிக்க வைக்கிறது. அதாவது ஒரு அம்மா அப்பா இல்லாத பிள்ளைங்களை நாங்கள் படிக்க வைக்கிறோம். ஒரு ஏழு பேருக்கு கேம்ப்ல, ஐ கேம்ப்ல கண்ணு கொடுத்துருக்கோம். ரத்த தானம், தாய்ப்பால் தானம். தாய்ப்பால் இல்லாம எத்தனையோ குழந்தைங்க குறமாசத்தை இறந்துட்டு இருக்காங்கன்னு எங்களோட என்ஜிஓல தாய்ப்பால் தானம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட இதுல வந்து மலைவாழ் மக்கள் இங்க இருக்கிறோம். நான் திருப்பூரை தாண்டி நிறைய மலைவாழ் கிராமங்களை தத்தெடுத்து அவங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கோம். நேரு சார் மூலமா அறிவொளி நகர்ல ரெண்டு school, government school, private school கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து அவங்கள ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ஊக்க வச்சுட்டு இருக்கிறோம். நான் இந்த இடத்துக்கு கூப்பிடும் போது யோசிச்சேன், என்ன ஏன் கூப்பிட்டாங்க அப்படின்னு. நான் இங்கே சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு. ஆனா நேரு சார் வந்து சொன்னாரு, இல்லை மேம் நீங்க கண்டிப்பா வரணும். நான் யோசிச்சேன், என்னடா இது, இங்க போனா எவ்வளவு பேர் இருப்பாங்க என்னன்னு தெரியலன்னு. ஆனா உண்மையாலுமே சொல்றேன், இங்க வந்து அத்தனை பேட்ச் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என் பொண்ணு நின்றுட்டு இருக்கவும் சொன்னா, மம்மி ரொம்ப நேரமா நிக்கிறேன், என்னால நிக்க முடியல அப்படின்னு. நான் சொன்னேன், தங்கம் நீ நிக்க முடியல, நீ வந்து இப்போ இந்த இந்த ஜெனரேஷன், ஆனா எங்க முன்னாடி ஜெனரேஷன் நிக்கிறாங்க பாரு, காலையில இருந்து ப்ரோக்ராம் சொல்லிக்கிட்டே நிக்கிறாங்க, அவங்க பாரு அப்படின்னு. சோ நம்ம ஜெனரேஷன் என்னைக்குமே நம்ம ஜெனரேஷன் தான். நைன்டிஸ்ங்க, எயிட்டிஸ் யாரும் இல்லையா? எயிட்டிஸ்ல யாருமே இல்லையா? ஏன்னா நாங்களாம் தான் நிற்போம், உட்கார மாட்டோம், ஓய மாட்டோம். உண்மையாவே சொல்ற ரொம்ப சந்தோஷம். இந்த நாள்ல இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நான் நிறைய பேசணும்னு வந்தேன். ஆனா நேரம் இல்ல, இங்க வந்து நான் நிக்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் ஒரு ஸ்கூல், ஆரம்ப கல்வி. அந்த கல்வியை கொடுத்த ஒரு ஸ்கூல் திருப்பூர்ல நூறு ஆண்டு விழாவை கொண்டாடுதுன்னா எவ்வளவு பெருமையான விஷயம் தெரியுமா? எத்தனை பேருக்கு கிடைக்கும்? ஹண்ட்ரட் இயர்ஸ்ல நம்ம உட்காந்துருக்கோம், இங்க நிக்கிறோம், நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறோங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஹண்ட்ரட் இயர்ஸ்ல நம்மளே நூறு வருஷம் இருப்போமான்னு தெரியல. ஆனா ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்திருக்கோன்றது பெரிய விஷயம். அதுவும் ஒரு ஃபேமிலி ஃபேமிலியா எத்தனை எந்த எத்தனை கல்யாணத்துல போனாலும் ஒரு பத்து சேராவது காலியா இருக்கும். ஆனா நம்மளுக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து காலியாவே இல்லை, எல்லாம் ஓவர் ஃபில்டா இருக்கு. இந்த ஸ்கூல்ல இருந்து போன ஒவ்வொரு பேட்சுமே இன்னைக்கு பெரிய பெரிய ஆபீசர்ஸா இருப்பாங்க, கலெக்டரா இருப்பாங்க, இன்ஜினியரா இருப்பாங்க, டாக்டரா இருப்பாங்க. முன்னாடி ஒரு முன்னாள் மாணவர் வந்து நான் ஒரு நியூஸ் ரீடரா இருக்கேன்னு சொன்னாரு. உண்மையுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கும் சொல்றேன், இப்ப இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செய்து உங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. போனது எதுவுமே வந்து சம்பாதிச்சிடலாம், ஆனா கல்வி சம்பாதிக்கவே முடியாது. எஜுகேஷன் மட்டும்தான் இங்க நிக்க வைக்கும். படிக்கலைன்னா ஏதோ ஒரு இதுல நம்ம இருப்போம். ஆனா படிச்சு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா கண்டிப்பா நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு போவோம். ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸுமே வந்து ஆஹ், பார்க்கும்போது முன்னால பார்த்தவங்க எல்லாம் வந்து வாட்ஸ்அப் கிடையாது எங்க ஜெனரேஷன்ல. ஆனா இப்ப எல்லாரும் வந்து அவங்கவுங்க நம்பர்ஸ் வாங்கிட்டாங்க, ஒவ்வொருத்தரும் அவங்களோட குரூப் போட்டோ எடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த விழாவை ஏற்படுத்தின முன்னாள் மாணவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. இந்த ஸ்கூலோட ஹெச்எம் மேடம் என்னை இன்வைட் பண்ணாங்க. மேம் இது வந்து ஆண்டு விழால, இது வந்து திருவிழான்னு அவங்களுக்கு தான் என் நன்றியை சொல்லிக்கிறேன். நேரு சார் என்ன அழைச்சாரு, அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். சவுந்தரராஜன் சார், இன்னும் நிறைய பேரோட பேர் தெரியல, அவங்க எல்லாத்துக்குமே என்னோட மனமார்ந்த நன்றி. TINY SOUL CARE மூலமா என்னுடைய என்னோட குடும்பத்தை சார் நன்றி. Thank you.
நன்றி, நன்றி. நேருக்கு விழா குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியின் அடுத்தபடியாக.